ஹாய் காய்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், உங்கள் மொபைல் ஃபோனில் உள்ள network ஸ்பீடை எப்படி கூட்டுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஏன்னு சொன்னால், இப்போ யூடியூப்போ ஃபேஸ்புக்கோ பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், அதில் போய்ட்டு ஒரு வீடியோ ஒன்று ப்ளே பண்ணும்போது சுற்றிட்டே இருக்கும். அடுத்து சரியான network speed இல்லாதனால ஒழுங்கா ஒரு வீடியோனை ஃபுல்லாக பார்த்து முடிக்கலாம். ஸோ அதுக்கான ஒரு சின்ன ட்ரிக்ஸ் ஒன்று தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரியா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், உதாரணத்துக்கு என்னோட யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஓப்பன் பண்ணோன்னே பாருங்கள் டேட்டா ஒன்றில் தான் இருக்குது. ஸ்பீடை பாருங்கள், மேலே ஃபோனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பீட் பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 kbps ஸ்பீடில் தான் இருக்குது. பாருங்கள், சரியான ஸ்லோ. பாருங்கள், வீடியோ காட்டுறதுக்கே ஸ்லோ. என்னென்ன வீடியோஸ் இருக்குன்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக உள்ள வீடியோஸ் அது பாருங்கள், சரியான ஸ்லோவாக தான் இருக்குது. சரியா, பாருங்கள், கீழே உள்ள வீடியோஸ் வந்து பேஜ் முன்னுக்கு ஒரு பேஜே காட்ட மாட்டேங்குது. அப்படி தான் அடுத்து லோட் ஆகிட்டே இருக்குது, சுற்றிட்டே இருக்குது. சரியா, ஒரு வீடியோ ஒன்று ப்ளே பண்ணால் கூட ரொம்ப நேரம் கழிச்சு தான் வீடியோ ஒன்று ப்ளே ஆகும். பார்ப்போம், வீடியோ ஒன்று ப்ளே பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சுற்றுது, இப்படி சுற்றிட்டே இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தான் ப்ளே ஆகும். அப்படியே உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தால், ப்ளே நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ செய்கிறதுக்கான முழு ரீசன். பாருங்கள் எவ்வளோ நேரம் எடுக்குன்னு சொல்லி. அப்படியே இருந்துச்சுன்னு சொன்னால் இப்போ தான் வீடியோ ப்ளே ஆகிருக்கு. அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் நான் சொல்கிற ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னு சொன்னால் உங்கள் நெட்ஒர்க்கை ஸ்பீட் ஆக்கிக்கலாம். சரியா, ப்ளே ஸ்டோர் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் போய்ட்டு 111 அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா சரி, இல்லாட்டி VARP அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னு சொன்னால் ஒரு ஆப் ஒன்று வரும். சரியா, அதில் ரிவ்யூவெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியும் 5 ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஸ்லோனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் ஸ்லோவாக தான் இன்ஸ்டால் ஆகுது. அந்த ஆப்பை இன்ஸ்டால் ஆனோன்னா ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. இதுலேயும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்ஸ்டால் VPN profile இருக்குது, அதை இலவு கொடுத்துக்கோங்க. சரியா, அடுத்து இதில் அதுக்கப்புறம் இப்படி ஒரு இன்டர்ஃபேஸ் ஒன்று காட்டும், அதில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இது ஒரு VPN மாதிரி. சரியா, பாருங்கள், மேலே ஒன்றா இருக்குது, VPN காட்டும். சரியா, அதுக்கப்புறம் செக்கிங் கனெக்ஷன் கனெக்டட்னு உள்ளது இல்லையா, அப்படி விழுந்ததுக்கப்புறம் இப்போ போயிட்டு இப்போ யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் யூடியூப் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு விளங்கும் முதல்ல வர இப்போ ஸ்பீடாக இருக்குது பார்த்தீங்களா. பாருங்கள், மேலே ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 431 KB, கிட்டத்தட்ட 1 Mbps ஸ்பீடில் தான் மேலே இருக்குது. பாருங்கள், இந்த வீடியோவும் எவ்வளோ குயிக்காக ப்ளே ஆயிடுச்சுன்னு பாருங்கள். நீங்களும் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னா Learn With MPயை subscribe பண்ணுங்கள். எதுவும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.